Japan என்றவுடன் எங்களுக்கு ஞாபகம் வருகின்ற விடயம் என்ன? அவர்களது மிகப்பெரிய தொழில்நுட்ப அறிவு. உலகத்தில் எந்த நாடுகளையும் தன்னுடைய தொழில்நுட்ப அறிவின் மூலமாக வெல்லக்கூடிய வசதி வாய்ப்பு ஜப்பானிடம் இருக்கிறது. வேறு எந்த நாடுகளும் ஜப்பானின் தொழில்நுட்ப வல்லமைக்கு போட்டி போட முடியாது என்று சொல்லும் அளவுக்கு அவர்கள்தான் முன்னணியில் திகழ்கின்றார்கள். மேட் இன் Japan என்று பார்த்து பார்த்து நாங்கள் பொருட்கள் வாங்குவது இன்று வரை தொடர்கின்றது. இப்படிப்பட்ட முன்னேற்றகரமான நிலையில் உலகத்தின் நம்பர் 1 தொழில்நுட்ப நாடாக இருக்கின்ற Japan அண்மையில் ஒரு யுத்தத்தில் வென்றிருக்கிறது. கடந்த ஜூன் மாத இறுதியில் இது பற்றிய செய்தியை Japan உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. Floppy disk யுத்தத்தில் நாங்கள் ஜெயித்திருக்கிறோம் என்று. என்னடா இது Floppy disk யுத்தமா என்று சொல்லி நாங்கள் பல பேர் துணுக்குற்று பார்த்தோம். Floppy disk என்று சொல்லப்படுவது தரவுகளை சேமிக்க பயன்படுத்துகின்ற, இல்லாவிட்டால் பயன்படுத்திய ஒரு சாதனம்.
சிடியை தமிழில் இறுவட்டு என்று குறிப்பிடுவதைப் போல ஃப்ளாப்பி டிஸ்கை தமிழில் நெகிழ்வட்டு என்று சொல்லி குறிப்பிடுவோம்.
முன்பு இது மிக முக்கியமானதாக காணப்பட்டது. எங்களிடம் காணப்பட்ட தரவுகள், எங்களிடம் காணப்பட்ட ஆவணங்கள் ஆகியவற்றை கணினியிலிருந்து சேமித்து இன்னும் ஒரு கணினிக்கு கொண்டு செல்ல, இல்லாவிட்டால் சேமித்து வைத்துக் கொள்ள இதுதான் பயன்படுத்தப்பட்டது. 1971ஆம் ஆண்டு முதல் 2000ஆம் ஆண்டுகளின் முற்பகுதி வரை இந்த Floppy disk பாவனையில் இருந்தது. இது இல்லாத கணினி வல்லுநர்கள் யாரும் கிடையாது. பெரிய பெரிய நிறுவனங்களும் Floppy disk மூலமாக தான் தங்களுடைய தரவுகளை சேமித்துக் கொண்டன. ஆனால் 2000ஆம் ஆண்டுகளின் ஆரம்பத்திலே CD-ROM, DVD, அதுபோல USB மற்றும் ஹார்ட் டிஸ்க் டிரைவ் ஆகியன நாங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்க Floppy டிஸ்கின் பாவனை படிப்படியாக குறைந்து இப்போது இல்லை என்றே சொல்லலாம். அதுபோல தரவுகளை நாங்கள் சேமிக்க சேமிக்க எங்களுக்கு தேவையான அளவு அதிகரித்துக் கொண்டு போவதன் காரணமாக இந்த Floppy டிஸ்கின் கொள்ளளவு மிக குறைவானது. Floppy டிஸ்கை உங்களில் பார்த்தவர்கள், பயன்படுத்தியவர்கள் மிக குறைவாக இருக்கும். 2000ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு இதை பயன்படுத்தியிருக்க வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கலாம். 3.5 அங்குலம், 5 அங்குலம் மற்றும் 8.5 அங்குலம் ஆகிய அளவுகளில் Floppy டிஸ்களை நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம். இது ஒரு மேக்னெட்டிக், அதாவது காந்த விசையை பயன்படுத்தி தரவுகளை சேமிக்கக்கூடிய ஒரு சாதனமாக இருந்தது. இப்போதெல்லாம் நாங்கள் நவீன சாதனங்களை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டோம். அந்த காலத்தில் Floppy டிஸ்கை பொறுத்தவரையில் இதன் கொள்ளளவு 1.44 மெகாபைட்ஸ், அதிகபட்சம் 2.88 மெகாபைட்ஸ் இருக்கும். மெகாபைட்ஸ் நாங்கள் இப்பொழுதெல்லாம் ஜிபிக்களில் பயன்படுத்துகிறோம் என்று நீங்கள் சிரிக்கக்கூடும். ஆனால் இதில் தரவுகளை சேமித்துக் கொண்டால் 20 வருடங்கள் பத்திரமாக பாதுகாப்பாக இந்த காந்த புலன் மூலமாக இது பாதுகாக்கப்படும் என்று சொல்வார்கள். இப்போது ஜப்பானின் விடயத்துக்கு வருவோம். Japan எப்படி இந்த Floppy disk யுத்தத்தில் ஜெயித்தது என்று உங்களில் பல பேர் கேட்கலாம். இந்த வருடம் ஜூன் மாதம் இறுதி வரை Japan floppy டிஸ்கை தான் தன்னுடைய அரசாங்க தகவல் சேமிப்பு பெட்டகமாக பயன்படுத்தியது. எங்களுக்கு பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம், என்னடா இது தொழில்நுட்பத்தில் இவ்வளவு உயர்ந்த Japan floppy டிஸ்கை பயன்படுத்தியதா என்று. இது ஏன் Japan அரசாங்கத்தின் Floppy டிஸ்கைக்கு எதிரான யுத்தம் என்று குறிப்பிடுகின்றார்கள் என்று சொன்னால், 2 ஆண்டுகளுக்கு முதல் COVID-19 அந்த பெருந்தொற்று வியாதியின் கட்டுப்பாடு உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு ஜப்பானிய அரசாங்கம் தன்னுடைய டிஜிட்டல் ஏஜென்சி என்று குறிப்பிடப்படுகின்ற ஒரு கட்டமைப்பு, இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது கோவிட்-19 காலத்திலே. இணைய பாவனை, அதுபோல இணைய தரவுகள் பாவனை, தங்களுடைய எண்மிய பாவனைகள் போன்றவற்றை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக ஜப்பானிய அரசாங்கம் உருவாக்கி இருந்தது. அந்த டிஜிட்டல் ஏஜென்சிக்கு ஜப்பானிய அமைச்சர் உத்தரவிட்டிருந்தார் இந்த Floppy disk பாவனையை நிறுத்துமாறு. எனவே இந்த இணைய யுகத்தில் அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்காக ஃப்ளாப்பி டிஸ்க்கு எதிரான யுத்தம் ஒன்றை மேற்கொண்டு அதில் வெற்றி கொண்டால்தான் தாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் என்று அமைச்சர் அறிவித்திருந்தார். எனவே 2 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த யுத்தம் இப்பொழுது இறுதியாக வெற்றி கொள்ளப்பட்டதாகவும், Japan இன் இறுதியாக இந்த ஃப்ளாப்பி டிஸ்கை பயன்படுத்தி வந்த 1034 அரச இலாக்காக்கள் இப்போது அந்த பாவனையை முற்றாக நிறுத்தி இருப்பதாக வெற்றிகரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வளவுதான் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டு வந்தாலும் ஜப்பானியர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இன்னமும் இந்த ஓல்டு ஆபீஸ் லுக் என்று சொல்லப்படுகின்ற பழைய தொழில்நுட்ப முறைகளையே பயன்படுத்துவதில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் அதுதான் பாதுகாப்புக்கு உகந்தது என்று கருதுபவர்களாகவும் இருக்கின்றார்கள். இன்றும் ஜப்பானிய அரசாங்க அலுவலகங்களில் இமெயிலை விட ஃபேக்ஸுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். இதே போலத்தான் Floppy disk மற்றும் CD-ROM ஆகியவற்றை அவர்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகின்றார்கள். ஆனால் ஜப்பானிய அரசாங்கங்களில், ஜப்பானிய அன்றாட அலுவல்களில் தொழில்நுட்பத்தை அதிக அளவில் புகுத்தியவராக கருதப்படுகின்ற அரசியல்வாதியான டாரா கோனோ, Japan இன் இணைய இல்லாவிட்டால் தொழில்நுட்பத்துக்கு பொறுப்பான அமைச்சர், இவர் இரண்டாவது தடவையாக ஜப்பானிய ஜனாதிபதியாக வருவதற்கான முயற்சிகளில் இறங்கியிருக்கின்றார். அவர் இப்போது உடனடியாகவே இந்த பழைய விடயங்களை நிறுத்தி புதிய தொழில்நுட்ப விடயங்களை முன்னிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் அடிப்படையில் தான் உடனடியாக இந்த Floppy disk பாவனை, அதுபோல ஃபேக்ஸ் மெஷின்ஸ் ஆகியவற்றை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் என்னதான் இருந்தாலும் ஜப்பானியர்களை பொறுத்தவரையில் அவர்கள் கிளவுட் நடைமுறைகளை பயன்படுத்துவது, தங்களுடைய இணைய தரவுகளை நம்பிக்கை பெரிதும் இல்லாத யாராலும் ஹேக் செய்யக்கூடிய அந்த கிளவுட் நடைமுறைகளை பயன்படுத்துவதை விட பிசிக்கலாக இல்லாவிட்டால் நாங்கள் கையினால் காவி செல்லக்கூடிய பெட்டகங்களில் சேமித்து வைக்கக்கூடிய Floppy disk போன்றவற்றில் சேமிப்பதில் அதிகமான அக்கறை காட்டி வருகின்றார்கள் என்று இப்போதைய புதிய கருத்து கணிப்பு ஒன்று குறிப்பிடுகிறது. ஆனால் இதன் பாவனை குறித்தும் சில நேரங்களில் இது தொலைந்து போகும்போது ஆவணங்கள் தொலைந்து போவது குறித்தும் அண்மை காலமாக விசனங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. உதாரணமாக 2021ஆம் ஆண்டு ஜப்பானிய போலீசாரிடமிருந்து ஒரு கட்டு Floppy டிஸ்கள் தொலைந்து போயின. அதிலே இந்த அரசாங்க குடியிருப்புகளில் குடியிருக்கின்ற பொதுமக்களின் அத்தனை விவரங்களும் உள்ளடங்கி இருந்ததாக, அது மீட்கப்படாமலே போனதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விடயம் இருக்கிறது. 1971ஆம் ஆண்டு முதல் தடவையாக இந்த Floppy disk அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது அறிமுகப்படுத்தப்பட்டு இப்பொழுது 50 ஆண்டுகள். 13 ஆண்டுகளுக்கு முதல், அதாவது 2011ஆம் ஆண்டு Floppy டிஸ்கை இறுதி வரை தயாரித்து வந்த கடைசி நிறுவனமான ஜப்பானிய சோனி நிறுவனம் Floppy disk தயாரிப்பை நிறுத்திவிட்டது. அப்படி இருக்கும்போது இன்னமும் ஜப்பானிய அரசாங்க அலுவலகங்களில் இது பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் இது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் தானே. ஒரு ஆச்சரியமான விடயத்தை சொல்லுவா, தனியே ஜப்பானிய அரசாங்க அலுவலகங்களில் மட்டுமல்ல இந்த Floppy disk பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ மினி ரயில் கட்டமைப்பு 2030ஆம் ஆண்டு வரை ஃப்ளாப்பி டிஸ்கை தாங்கள் பயன்படுத்தப் போவதாக அறிவித்திருக்கிறது. இன்று வரை அவர்களது தொழில்நுட்ப கட்டமைப்பிலே Floppy disk ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுபோல அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸ் கடந்த 2019ஆம் ஆண்டு வரை Floppy disk மூலமாகவே தங்களுடைய தரவுகளை சேமித்து வந்திருக்கிறது. ஆனால் ஜப்பானின் இந்த நடவடிக்கைகளை பற்றி கருத்து வெளியிட்டுகின்ற ராய்டர்ஸ் செய்தி நிறுவனமானது ஜப்பானின் அரசாங்க அலுவலகங்கள் தவிர பல்வேறு தனியார் துறைகளிலும், குறிப்பாக ஆடை தொழிற்சாலைகள் போன்ற தொழில்நுட்ப துறைகளிலும் கூட தொழில்நுட்ப விடயம் கருதியும் தொழில்நுட்பத்தின் பாதுகாப்பு கருதியும் இலகுத்தன்மை குறித்தும் இந்த ஃப்ளாப்பி டிஸ்குகளை தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு வந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இதிலிருந்து மாறுவது கஷ்டமாக இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதே போல சில அனிமேஷன் நிறுவனங்கள் கூட, அனிமேஷன் சார்ந்து நீங்கள் யோசிக்கலாம். காரணம், அனிமேஷன்ஸுக்கு பயன்படுத்தப்படுகின்ற இந்த தரவு அளவுகள் மிக பாரியவை. ஆனால் சக்கி சீஸ் என்ற ஒரு அனிமேஷன் நிறுவனம் தங்களுடைய கார்ட்டூன் தயாரிப்புகளுக்காக 2023 ஜனவரி வரை, இறுதியாக எங்களுக்கு தெரிந்தவரை இந்த ஃப்ளாப்பி டிஸ்கையே தங்களது தரவுகளை சேமிப்பதற்காகவும் தரவுகளை பரிமாற்றிக் கொள்வதற்காகவும் பயன்படுத்தி வந்திருக்கிறது. இதற்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கலாம், ஒவ்வொருவரது இலகுபடுத்தப்பட்ட நடைமுறைகள் இருக்கலாம். ஆனால் இப்போது சுவாரஸ்யமான விடயம், உலகத்தின் தொழில்நுட்ப அறிவு கொண்ட நாடுகளின் வரிசையில் 64 நாடுகளில் 32வது நாடாக தரப்படுத்தப்படுகின்ற Japan, ஆச்சரியமாக இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் நம்பர் ஒன்னாக என்று Japan தான் இருந்து கொண்டிருக்கிறது என்றும். ஆனால் 32வது நாடாக தரப்படுத்தப்படுகின்ற Japan இப்போது தன்னுடைய அடுத்த தொழில்நுட்ப கட்ட முயற்சியாக இந்த ஃப்ளாப்பி டிஸ்கிலிருந்து எதற்கு மாறப்போகிறது? கிளவுட் கட்டமைப்பை Japan தொடர்ந்து பேணுமா? இந்த கிளவுட் கட்டமைப்பை பேணுவதை பொறுத்தவரையில் அமெரிக்கா போன்ற நாடுகள் சவாலை எதிர்கொண்டு வந்தன, சைனா மற்றும் இதர நாடுகளைச் சேர்ந்த ஹேக்கர்ஸ் மூலமாக. எனவே Japan அதை தடுத்து நிறுத்துவதற்கான புதிய வழியாக இதை கைக்கொள்ளப் போகிறது. ஜப்பானை பின்பற்றி வருகின்ற பல்வேறு நாடுகள், மற்ற நாடுகள் எவ்வாறு அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகின்றன என்பது ஒரு சுவாரஸ்யமான விடயமாக இருக்கலாம். எனவே இப்போதைக்கு Floppy disk யுத்தத்தில் வெற்றி கொண்ட ஜப்பானுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து Japan எடுக்கப் போகின்ற நடவடிக்கை எது குறித்ததாக இருக்கும்? என்ன யுத்தத்தை இனி Japan அடுத்து எடுக்கப் போகிறது? அதுபோல Floppy disk பாவனையிலிருந்து ஜப்பானியர்கள் எவ்வளவு வேகமாக அடுத்த கட்டத்துக்கு மாறுவார்கள், அதிலிருந்து நாங்கள் என்ன புதிதாக பெற்றுக்கொள்ளலாம் என்று அவதானித்திருப்போம். இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற நீங்கள் இறுதியாக எப்போது Floppy disk பயன்படுத்தினீர்கள்? இல்லாவிட்டால் ஃப்ளாப்பி டிஸ்கை எப்போதாவது பயன்படுத்தியது உண்டா? என்னென்ன வடிவங்களில் இதை பயன்படுத்திய அனுபவம் உங்களுக்கு இருக்கிறது? ஃப்ளாப்பி டிஸ்கிலிருந்து எப்போது மாறினீர்கள்? இப்போது நீங்கள் பயன்படுத்துகின்ற அதிகமான தரவுகளை சேமிக்க USB, hard disk, இது தவிர நீங்கள் பயன்படுத்துகின்ற புதிய விடயங்கள் என்னென்ன? எனக்கு கமெண்ட்ஸ் மூலமாக குறிப்பிடலாம். புதிய தரவுகளை, புதிய தொழில்நுட்ப விடயங்களை அறிந்து கொள்ளும் பல பேருக்கு அது உதவியாக இருக்கும்.